ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். குவலயம் அறிந்த குன்றா லயம் நிகழ்ச்சியுடைய இந்த பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா, வணக்கம் ராஜசேகர் சார், வணக்கம் வரதன் சார். சென்ற பகுதிகளில் குறிப்பாக ஆதி தாளம், அதாவது சதுஸ்ர நடை, 4 தாளங்கள், 4 பீட்ஸ், ரூபக தாளம் 3 பீட்ஸ், இதை பற்றிலாம் ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க.
கரெக்ட்.
பாடல்கள்லாம் பாடி ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னீங்க. அதே போல் 5 பீட்ஸ் 7 பீட்ஸ் பற்றி ஒரு கோடிட்டு காமிச்சிங்க.
ஆமாம்,
அதை பற்றி நம்ம இன்னும் விளக்கமாக பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அதை பற்றி இந்த பகுதியில் கொஞ்சம் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த வாட்டி விளக்கம் வந்து நான் ரொம்ப இதோட எதிர்பார்க்கறது எங்க வரதன் வித்வான் வந்து அழகா இதை கொண்டு போய் அப்படியே எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். எனக்கு இந்த வாட்டி
நிச்சயமா
சொல்லுங்க சார்,
I am just நீங்க நிறைய சொல்லணும் இன்னைக்கு
நம்ம இன்னைக்கு டெஃபினட்
இன்றைக்கு என்ன தாளத்தை பற்றி சொல்ல போறீங்க
எல்லாருக்கும்.
நிச்சயமா இன்னைக்கு வந்து 7 மிஸ்ரத்தை பற்றி பார்க்கலாம்.
சார்?
அதாவது 35 தாளம்
மிஸ்ர சாப்புங்கிறது 7 பீட்ஸ் இல்லையா?
மிஸ்ர சாப்புக்கு முன்னாடி இந்த மிஸ்ர சாப்போட பேஸ் என்னன்னா 7 பீட்ஸு.
பீட்ஸ் 7 பீட்ஸ்.
7 பீட்ஸ் 35 தாளத்தில் பார்த்தீங்கன்னா திஸ்ர திரிபுட்டை அப்படின்னு சொல்லி, திஸ்ரம் ஒரு அங்கம் ஒரு லகு, திரிபுட்டை வந்து 2 திருதம், இது 7 அக்ஷரம்.
ம்
இது 35 தாளத்தில் வர சீக்வன்ஸ். இது வந்து 7 அக்ஷரம்ன்றது. இதனோட ஷார்ட்டர் வெர்ஷன் தான் மிஸ்ர சாப்பு, சாப்பு தாளம்ன்றதுல வருது.
ம்
மிஸ்ர சாப்புல பரவாயில்ல நிறைய கீர்த்தனைகள்லாம் உண்டு கச்சேரி பேட்டர்ன் சம்பிரதாயத்தில்.
ம்
அதை போடுற பீட் வந்து
பலே சபாஷ்.
முதல்ல 1.5 அக்ஷரம், அப்புறம் ஒரு அக்ஷரம், ஒரு அக்ஷரம், 1.5 2 3.5 அக்ஷரம். இதுதான் மிஸ்ர சாப்போட பேஸ்.
ஓ, 3.5 வந்து 2 பகுதியாக பிரிக்கும் போது 7 ஆயிடும்.
ஆமாம், அது வந்து எக்ஸாக்ட்லி அது வந்து நம்ம சொல்லி பார்க்கறது ஈஸியானா த கீட்ட தக்க தின்ன த கீட்ட தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தக்கிட்ட தக்க தின்ன தாம்.
ரொம்ப
இது சொன்னவங்களுக்கு ஏதாவது ஒரு சினிமா பாட்டு ஞாபகம் வந்துன்னா நீங்கள் பாடி காமிக்கலாம்.
சினிமா பாட்டு தானே.
ஆமாம், உங்களை ஆமாம்
நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா அந்த சிப்பிக்குள் முத்துல ஒரு பாட்டு வரும்.
ம் பாடுங்க, தாளம் நான் போடுறேன்.
பாடிக்காமங்களே. நாங்க
அப்புறம் கர்நாடக இசையில் அதே மிஸ்ர சாப்பில் என்ன பாடல் இருக்குன்னு 1 2 சாம்பிள் நம்ம ராஜசேகர் சொல்லுவார்.
மனசு மயங்கும் மௌன ராகம் பாடு, அந்த பாட்டு இதே தான் வருது இல்லையா?
அது இருக்கு உங்களுக்கு ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சது அருணகிரிநாதர்ன்ற படம் நினைக்கிறேன்.
ரொம்ப அழகா பாடுறீங்க சார்.
அதில் இந்த முத்தை திருன்னு ஒரு அது கூட நீங்கள் ஆமாம் உங்கள் வாய்ஸ் இருந்தால் நீங்களே பாடலாம்.
முத்தை தெரு பத்தி திருப்புகழ், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு அது.
ஒரு 2 இது பாடி காமிங்க, அதுக்கு தாளம் போடுறோம். அதே மாதிரி மிஸ்ர சாப்பு தான்.
இது மிஸ்டர் சாப்புல வருது. ஓஹோ. முத்தை தரு பத்தி திருநகை அத்தி கீரை சத்தி சரவண முத்து கொருவித்து குருபர என ஓது முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடி
ஆ
அதே மிஸ்ர சாப்பு தான் இருக்குது.
7.
7 அந்த மாதிரி. இப்போ கர்நாடக சங்கீதத்திலையும் அந்த கீர்த்தனைகள்ல என்ன மிஸ்ர சாப்புன்றத.
அதாவது ஒரு நிமிஷம், இவ்வளோ அழகா அடானாவை இவ்வளோ ஈஸியாக பாடிட்டாரு, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
ஆமா ஆமா. அதுல ஆக்சுவலா சினிமால ஒரிஜினல்ல,
இந்த சினிமால வந்து அடிக்கடி கேட்குறோம் இல்லையா, டிஎம்எஸ் சௌந்தரராஜன் ரொம்ப அழகா பாடுவார் அந்த பாட்டை.
பட் சாதாரணமா அட்டானால பாடி நான் இதை கேட்டதில்லை,
ஆமா ஒரிஜினல் வெர்ஷன் அது சண்முக பிரியான்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நினைக்கிறேன். கரெக்ட். ஆனா நீங்க அடானால இவ்வளோ அழகா பாடியிருக்கீங்களே, நீங்க ரொம்ப அழகா பாடிட்டாரு.
எனிவே அது நீங்க அது டிஃப்ரெண்டா பாடினது அதை.
அது வந்து டிஎம்எஸ் வேற மாதிரி பாடியிருப்பார்.
அதுதான்
ஆமா, இதுல அவர் பயங்கர ஃபாஸ்டா பாடுவார்.
தைத்தரு பத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண முக்தி குருவித்து குருபரையன போது முக்கட்பரமக்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து
அதுதான் நான் சொன்னேன்.
வேலை
மூவர்க்கத்தமரருமடி பேண.
அப்படி அது டிஎம்எஸ் பண்ண அதுதான்.
இது டிஎம்எஸ் பாடுவார்.
பியூட்டிஃபுல் வெங்கடாத்திரிமா
ஸோ மிஸ்ர சாப்புக்கு அது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி நிறைய கீர்த்தனை சினிமா பாட்டுகள் இருக்கு. கர்நாடக சங்கீதத்தில் ராஜசேகர் 2-3 பாட்டு,
கண்டிப்பா. இப்ப இவருக்கு நான் பாடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன இதை வந்து இந்த ஜனங்களுக்கு இதை எப்படி போடணுங்கிறத சொல்லி தந்துட்டு then I'm going to sing song. இப்ப இது இவர் சொன்னார்,
எனக்கு இன்னொரு பாட்டு கூட வரும் சார், அந்த ஆயிரம் மலர்களேன்னு ஒரு பாடு, அது கூட இல்லையா?
எஸ், that's great.
ஆயிரம் மலர்களே மலருங்கள்
ஆயிரம் மலர்களே மலருங்கள்
அதுவும் மிஸ்ர சாப்பு.
அமுத கீதம் பாடுங்கள்.
அமுத கீதம் பாடுங்கள். ஐயோ சபாஷ், பாடுங்கள்.
அந்த இதே பாடம் தான் வருது இல்லையா?
அதேதான் நிறைய பாட்டு,
பீட்டு 7 பீட்டு
தரரர தரரி தரரரி தரரரி. நம்ம டியூன் போட்டிருக்காரு சார். அவர் வந்து சம்திங் கிரேட்.
பொட்டு வைத்த ஒரு வண்ண நிலா.
வட்ட நிலா நிறைய ஆக்சுவலி ஆஃப்லைன் பியூட்டிஃபுல்.
நிறைய பாடல்கள் அதுவும் மிஸ்ர சாப்பு.
ஆக்சுவலி வரதன் இந்த இளையராஜா தான் நிறைய யூட்டிலைஸ் பண்ணியிருக்கு.
ம் பண்ணியிருக்கா.
அந்த காலத்துல ஏதோ ஒன்று ரெண்டு பாடினா கூட பண்ணியிருக்காலும் இந்த மிஸ்ர சாப்பு கண்ட சாப்புலலாம் நிறைய யூட்டிலைஸ் பண்ணது இளையராஜா வந்த அப்புறம் தான் நிறைய அதில் பாதிப்பு வந்து நிறையா has taken lot of efforts. அது ரொம்ப அவரை பாராட்டணும் அதில். இப்போ பொதுவாக இந்த காமன் மேன் எப்படி போடணும், டெய்லி ப்ராக்டிஸ்.
ஆமா
தயவு செஞ்சு எல்லாருமே ஈவன் காமன் மேன் பண்ணலாம், லேர்னர்ஸ் பிகினர்ஸ், பாட்டு பிகினராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தான் தாளம் கூட வரும். தாளமே நிற்காத சமயத்தில் எப்படி போடாயோ.
ஏன்னா இது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? 3 வரும்போது அது வந்து கொஞ்சம் மனசுல போய் உட்காரணும்.
ஆமாம், கஷ்டமா அது ஒன்றும் இல்லை. கரெக்ட்
அந்த அரைங்கிறது கொஞ்சம்.
கரெக்ட் கரெக்ட். பட் அது ஒன்றும் இல்லை, நார்மலி டீச் பண்ணும்போது முதல்ல தாளத்தை டீச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போர் அடிச்சு போயிடும் குழந்தைகளுக்கு.
ம். ம்.
அவங்களுக்கு எடுத்தோடனே வாசிக்கிறதுக்கு தான் அந்த ஒரு இது வருமே தவிர, ஸோ அதை நிற்க உட்கார வச்சு சொல்லிக் கொடுப்பாங்க குருநாதர்ஸ்.
ம்.
இருந்தாலும் அதுகளுக்கு ஒரு சின்ன இதனால கொடுப்பாங்க. இப்போ 1 2 ரெண்டு பீட்டுக்கு 1 2 சொல்லிடணும்.
ம்.
3ங்கிறத ஏர்ல சொல்லணும்.
1 2 3 1 2 3 4ன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பீட்டுக்கு 1 2 3 4 சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். நான் உங்களுக்கு சொல்றேன். 1 2 3. அந்த 3 நீங்க அப்படியெல்லாம் பண்ணவே வேண்டாம்.
பாஸ்.
ஜஸ்ட் அப்படியே பாஸ் தான்.
Pass.
அந்த பாஸ் அப்படியே சொன்னா போறோம். 1 2 3 சொல்லுங்க.
1 2 3 1 2 3
2 3 வேண்டாம், கையெல்லாம் தூக்க வேண்டாம். இல்லப்பா, 1 2 3 அவ்வளவுதான்.
கையை வச்சிருந்தோம். 1 2 கை அப்படியே இருக்கலாம்.
1 2 3
1 2 3 4.
திருப்பி
1 2 3
இல்ல இங்கே பாருங்க.
இப்படி,
1 2 3 4
1 2 3 4
அவ்வளோதான்.
1 2 3
2
1 2 3
1 2 3 4.
1 2 3 4.
அவ்வளோதான்.
இப்ப எப்படி சொல்றது கஷ்டமா இருந்ததுன்னா நான் சொல்ற மாதிரி ஒன்று சொல்லுங்க.
ஆமா.
த கி ட.
த கி ட
இல்ல த கி அதே பேட்டர்ன்,
த கி ட
நம்பருக்கு பதிலாக சொல்லு சொல்றாரு,
அவ்வளவுதான். த க தி மீ.
த க தி மி
ஸோ எல்லாரும் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி த கி ட த க தி மீ த கி ட த க தி மீ.
த கி ட த க தி மி த கி ட த க தி மீ
இந்த மாதிரி டெய்லி மார்னிங். யா சூப்பர்.
அவ்வளோதான்.
த கி ட த க தி மீ த
இவ்வளோதான்.
ஜஸ்ட் ஒரு 2 minutes to 4 minutes அவங்க டெய்லி சொல்லிட்டு இருந்தாலே இந்த தாளம் நல்லா கிரிப் பண்ணிக்க ஆரம்பிச்சிடும்.
கி ட.
அழகாக மைண்டில் ஸ்டோர் ஆகிடும் ஜம்முன்னு.
நல்ல பாயிண்ட், கரெக்ட்.
இப்போ வரதன் சாருக்காக பாடுறேன்.
ஆமா, தாராளமா.
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க, அவரு அப்படி சொல்லட்டும்.
அவர் வந்து யா ஏதோ தெரிஞ்சதை
அப்போ வந்து எல்லாருக்கும் வாசகருக்கு நல்லா புரியும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
பாடுறேன், தப்பா இருக்கும்.
என்ன கிருதின்னு சொல்லிடுமா?
அதான் மகாலட்சுமி ஜெகன் மாதா, அதுவும் பாபநாசிவன் அவருடைய கீர்த்தனை தான்.
ஜெகன் மாதா.
மிச்சம்
சங்கராபரணம் ராகம், மிசக சாப்பதாளம்.
தின் தின் தத்த தின் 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 தக்க தின் தக்க தின் த தாம் தின் தத்த தின் தின் தத்த தின் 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 த த தின் த தின் தின் தத்த தின் தின் த தும் தின் தாம் தம் த தாம் தின் தத்த தின் தின் த தின் த தக்க தக தின் த தின் தின் த தாம் தாம் தின் தத்த தின் தின் த தாம் தின் தாம் தாம் தத்த தின் த தாம் தின் தின் தத்த தின் த தின் த தக்க தாம் தின் த தத்த தின் தின் தக்க தின் தின் தக்க தின் தின் தத்தாம் தக்க தின் தின் தத்தாம் தக்க தின் தின் தத்தாம்.
மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வர அருள் மகாலட்சுமி ஜெகன்மாதா மனம் இறங்கி வரம் அருள் மகாலட்சுமி ஜெகன் மாதா. தீர்மானம் வச்சு விட்டுலாம் நீ. ஸோ எனி சாங் அன்னைக்கு போன இதில் சொன்ன மாதிரி அவர் வந்து எந்த ஒரு பாட்டை கம்பெனி பண்ணாலும் அவரோ நானோ எனி ஒரு மிருதங்கம் வித்வான் அந்த பாட்டோடைய டுவர்ஸ் அந்த சஸ்டைன் நான் கொடுத்து முடிச்சோன்னா அவர் ஒரு அழகான தீர்மானத்தை சொன்னார்.
இதுக்கு தீர்மானம்
தகுதின திந்த தாம் தகுதின திந்த தாம் தகுதின திந்த தாம்னு முடிச்சார்.
பல்லவி அனுபல்லவி நடுவில்
அது முடிக்கும் போதே அந்த பாட்டுக்காரர்களுக்கு ஓ சரி முடிச்சோன்னே அனுபலவி எடுக்கணும் அப்படிங்கிற.
அது ஒரு பேட்டர்ன்.
இன்னொரு பாட்டு பாடுறேன்.
தாராளம்.
வந்து நீலகண்ட சிவன்.
பல
இந்த பாட்டு பழைய சினிமாலலாம் பயங்கர ஃபாஸ்ட்ல பாடியிருப்பா.
இது வந்து ரொம்ப மனசை உருக்கிற பாட்டு முகாரி ராகத்துல. என்றைக்கு சிவ கிருபை வருமோ ஏழை
தின் தின் தத்த தின் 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 த தம் தின் தாம் தாம்
என் மன சஞ்சலம் அருமோ ஓ
தின் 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 த தம் தத கிட்ட தக்க தின் தின் த தம் கிட்ட தக்க கிட்ட தக்க தின் தின் த தம் கிட்ட தக்க தத கிட்ட தக்க தின் தின் த தாம் தின் தத்த தின் தம் தின் தத்த தின் தின் தன் த தின் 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 தத்த தின் தங்கு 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 தத்த தின் தின் த தம் தின் தின் தத்த தின் தின் த தம் தின் தின் தக்க தின தம் தக்க தின தம் தக்க தின தாம் தின் தத்த தின் தின் த தம் தம் த தின் தத்த தின் தம் தின் தின் தத்த தின் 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 த தன் த தம் தத்த தின் த தம் தின் தம் தாம் தாம்
சாபார். கன்று குரலை கேட்டு கனிந்து வரும் பசு போல் ஒன்றுக்கும் அஞ்சாத உள்ள துயரம் தீர என்றைக்கு சிவ கிருபை வருமோ ஏழை என் மன சோ இந்த பாட்டுல அழகு. இந்த பாட்டு அந்த சரணத்துல அவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைகள் இருக்கு பாருங்க. உண்டான போது கோடி உறவு முறையோர்கள் வந்து கொண்டாடி தொண்டாடி இருப்பர். புரிஞ்சுதா உங்களுக்கு இது?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
அதுக்கு கூட ஒண்ணு சேர்த்துப்பார். தகனம் உண்டான போது கோடி உறவு முறையோர் வந்து கொண்டாடி தொண்டாடி இருப்ப.
வல
இப்ப அதே இடத்துல இப்ப பாருங்க, தனம் குறைந்தால்
தின்.
இந்த கேப்ல தனம்.
கண்டாலும் பேசார், இந்த கண்டாலும் பேசார். பணம் குறைச்சு கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற வரைக்கும் தான் நம்ம எல்லாரும் புகழ்வா.
ஆமாம்.
அந்த மாதிரி இப்படி ஒரு பாட்டு நீலகண்ட சிவன் எழுதினது அப்படி கண்ணில் ஜலம் வரும். எங்க தாத்தா எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்ததெல்லாம் இந்த பாட்டுல தான். மிஸ்ர சாப்புக்கெல்லாம் இதுதான் பாடுவார். அவருக்கே அழுகு, எனக்கும் அழுக வந்துடும். அதாவது இந்த நாட்டுல இப்படி சமூகத்துலலாம் இப்படி இருக்காங்களேன்னு ஒரு வருத்தம் இருந்தா கூட இதை அவாய்ட் பண்ண முடியலையேன்னு இருக்கு. வேற ஒண்ணு ரொம்ப சந்தோஷம்.
இப்படி சில கர்நாடிக் கீர்த்தனைகள் அவர் சொன்ன மாதிரி, நீங்கள் முதல்ல பாடின மாதிரி சினிமா கீர்த்தனைகள் ஒரு மிக்சர் ரெண்டுமே சொன்னோம்.
இப்ப புரிஞ்சுதா ஓரளவுக்கு?
பேசிக்காக Thought போடுறது புரிஞ்சது இல்லையா உங்களுக்கு?
You understand?
புரிஞ்சுது.
வேற ஏதாவது கொஸ்டின் இருந்தா அவர்கிட்ட கழுங்க. You will tell you definitely.
இதுல நீங்க அந்த கொன்னக்கோல் மட்டும் தனியா ஒரு தடவை சொல்லி
Beautiful.
தின் தின் த தத்த தின் த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அக்காம்பனி பண்ணணும்.
காட்டு. ஆ.
இப்போ அவர் பாடுறாரு வச்சுக்கோங்க, எடுத்தோடனே பெரிய சொற்கள்லாம் சொல்லி அப்படி போட்டு ஃபில் பண்ணக்கூடாது. இந்த பாட்டோட மூடுக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கிறதுன்னு ஒரு அக்காம்பனிமெண்ட் ஸ்டைல்.
ம்.
தத்த தின் தம் தக்க தின் த தாம் தின் த தக்க தின் தக்க தின தின் த தன் த தின் த தக்க தின் தின் த தாம் தின் தக்க தாம் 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 தின் த தக்க தின் தின் தக்க தின் தின் த தாம் தக்க தின் தின் த தாம் கிட்ட தக்க தின் தின் த தாம்.
சாபாஷ்.
இந்த தீர்மானம்னு சொல்லுவோம்.
நேற்று ஒரு அருமையான வாசிப்பு வாசிச்சிருக்காரு. நாங்கெல்லாம் அசந்து போயிட்டோம்.
அதனால
பழைய காலத்து வாசிப்பெல்லாம் எடுத்து வாசி காமிச்சார் பாருங்கோ.
ம்.
அப்படியே வரதன்னா வரதன், இந்த quality nobody can achieve that. அந்த அளவுக்கு வாசிச்சிருக்காரு நேற்று. Really உங்களை வந்து பாராட்டுறதுக்கு வாழ்த்துக்களே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
thank you. இதுதான் பேசிக்ஸ் சார் மிஸ்ரச்சா போடுறது. ஜஸ்ட் ஒரு அவர் சொன்ன மாதிரி ஒரு லேர்னர் பிகினர் ஸ்டேஜுக்கு சொல்கிறதுனால ரொம்ப அதில் காம்ப்ளிகேஷன், அதில் இடத்துல பாட்டு முடிக்கிறது அதெல்லாம் இருக்குது.
பின் இதுக்கப்புறம் நம்ம சில இதெல்லாம் கொண்டு போறோம் இல்லையா, அதுல நம்ம நிறைய விஷயங்களை நம்ம
இதை பத்தி விரிவா அப்புறமா சொல்லுவோம்.
ஆமாம், அட்வான்ஸ் லெவல் இது.
கண்டிப்பாக
சரிங்க ஐயா, அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
நன்றி.
நிச்சயமாக.